Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பல்வேறு நிறுவனங்களும் கருத்து கணிப்புகள் எடுத்து வெளியிடுவாங்க. யார் வந்து ஆட்சி அமைக்க போகிறாங்க, யார் முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியான ஒரு சர்வே முடிவுகள் தற்போது வெளியே இருக்குது. அதில் naam tamilar கட்சியானது மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த சர்வே முடிவுகள் குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். தமிழ் மீடியா அப்படிங்கிற நிறுவனம் எடுத்த சர்வே முடிவுகளில் யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கருத்து கணிப்பில் ஸ்டாலின் அவர்கள் 37 விழுக்காடு வாக்குகளை பெற்று முதலிடத்திலையும், இரண்டாவது இடத்துல சீமான் அவர்கள் 29 விழுக்காடு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அதேமாதிரி மூன்றாம் இடத்துல 26 விழுக்காடு வாக்குகளோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. நான்காவது இடத்துல 8 விழுக்காடு வாக்குகளோட விஜய் அவர்கள் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட களம் வந்து 4 முனை போட்டியாக தான் வந்து அமையிருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதிமுக பாஜக வந்து கூட்டணி வந்து உறுதியானதுனால கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய தலைமையில தான் முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருப்பாங்க. அதனால எடப்பாடி அவர்கள் தான். இந்த பக்கம் எப்பவும் போல ஸ்டாலின் திமுக. ஸோ கடைசியாக ஒரு புது பிளேயராக விஜய் அவர்கள் உள்ள வராங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி தான் 4 முனை போட்டியாக இருக்கும்னு சொல்லி பார்க்கப்படுது. இதற்கு முன்னாடி ஒரு 5 முனை போட்டியாக களம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் ஒரு சில கருத்து கணிப்புகள்லாம் வந்துச்சு. சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு, அதில் சீமான் அவருடைய பெயரே வந்து இல்லாமல் அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு மிகப்பெரிய அளவில் கண்டன குரல் தமிழகம் முழுக்க வந்தது. நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்களுக்கெல்லாம் அந்த கருத்து கணிப்பில் ஒரு பிரத்யேகமான இடம் கொடுத்துருக்கீங்க. சீமான் அவர்களை எப்படி வந்து புறக்கணிக்கலாம், பெருமளவு மக்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குரல் வந்து எழுந்தது. இப்போ அதை வந்து நம்ம ஒட்டி அப்படி இந்த பக்கம் பார்க்கும் பொழுது இங்கே எந்த அளவிற்கு வந்து மக்கள் naam tamilar katchi வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது வந்து கடந்த முறை naam tamilar katchi வாங்கிய வாக்குகள் அடிப்படையில் பார்க்கும்போது இது மிகப்பெரிய அளவிலான நம்பராக தெரியுது. ஒரு 8 விழுக்காடு வாக்குகள் வாங்கிய கட்சி நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடு வாங்குற கட்சியானது கிட்டத்தட்ட 29 விழுக்காடு மக்கள் வந்து naam tamilar katchi ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர். ஸோ இந்த அளவிற்கு naam tamilar கட்சிக்கு களம் வந்து ஏன் சாதகமாக அமையுது அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்க்கணும். ஸோ 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் யார் வந்து முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைய புள்ளியை வச்சு நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். இரு பெரும் அணிகளாக இங்கே திமுக அதிமுக வந்து இருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகன்றது இப்போ தான் வந்து திருப்பி ஒன்றா இணைஞ்சிருக்காங்க. ஸோ கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தனியே வந்து போட்டிட்டாங்க. அப்போது பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பர் ஹேண்ட் இருந்துச்சு. பிரதமர் வேட்பாளர் இருந்தாங்க, மோடி அவர்களுடைய அந்த ஒரு ப்ரொஜெக்ஷனில் அந்த தேர்தலை வந்து அவங்க கையாண்டாங்க. ஆனால் அதிமுகவுக்கு அப்படி யாருமே இல்லைங்கும் போதும் தனியாக வந்து நின்னாங்க அதிமுக. ஸோ இந்த இடத்துல naam tamilar வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக போன்ற அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லி 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் அவர்களை தனித்து நின்றாங்க. ஸோ அப்படி நின்று கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகளை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து 8 விழுக்காடு வாக்குகள் வந்து naam tamilar கட்சியானது அதில் வந்து பெறுறாங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாகவும் உருவெடுக்கிறாங்க. ஸோ அந்த அங்கீகாரம் வந்து எந்த அளவிற்கு naam tamilar கட்சிக்கு வந்து முக்கியத்துவமான விஷயமா வந்து பார்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் வாங்குவதற்கு பல்வேறு முறைகள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட அவர்களுக்கு வந்து இத்தனை எண்ணிக்கையில் வந்து எம்பிக்கள் இருக்கணும், இத்தனை எண்ணிக்கையில் எம்எல்ஏக்கள் இருக்கணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இத்தனை விழுக்காடு வாக்குகள் வந்து இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் naam tamilar கட்சியானது அந்த அங்கீகாரத்தை வந்து பெறுறாங்க. ஸோ இனி அடுத்தது naam tamilar கட்சிக்கு கிடைக்கக்கூடிய சின்னம் அப்படிங்கிறது நிரந்தரமான சின்னமாக இருக்கும். கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய வரைக்கும் அந்த சின்னம் நிரந்தரமான சின்னமாக இருக்கும். ஸோ இப்படியான சூழலில் அந்த நிரந்தரமான சின்னம் அப்படிங்கிறது naam tamilar கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னம் வந்து naam tamilar கட்சிக்கு மாற்றப்பட்டாலும் சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது naam tamilar கட்சிக்கு ஒரு எளிமையான விஷயமா இருக்குது. அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய எதிர்மறையான ஒரு விஷயமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் ஒரே சின்னம் அப்படிங்கிறது naam tamilar katchi வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்னுமே வந்து வாக்குகள் அதிகரிச்சிருக்கும் அப்படிங்கிற பார்வையுமே வந்து பலருமே வந்து முன் வச்சுருந்தாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு சிக்கல்கள் இனி வரும் காலங்களில் வராது, ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாறிட்டாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அதே மாதிரி 2016லேருந்து naam tamilar கட்சியானது அரசியல் களத்தில் தேர்தல் அரசியலில் பயணிக்கிறாங்க. ஸோ இப்படியான சூழலில் 2016லேருந்து ஒரு விழுக்காட்டிலேருந்து இன்றைக்கி 2024ல் 8 விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் வந்திருக்காங்க அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணம் அப்படிங்கிறது பல்வேறு கட்சிகளினுடைய வாக்குகள் naam tamilar பக்கம் திரும்பி வந்தது தான். அப்படி பார்க்கும் பொழுது பெருமளவு naam tamilar கட்சியானது பிரித்து எடுத்திருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறதும் பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. ஏன்னா இங்கே திமுகவுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி தங்களை பிரகடனப்படுத்தக்கூடிய இடத்துல naam tamilar வந்து தங்களை ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து திமுக கொண்டு வரக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், இல்லை திமுக ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்கள் இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப வீரியமாக பண்ணக்கூடியது naam tamilar கட்சியாக இருக்கிறாங்க. அதனால் நாம் naam tamilar பக்கம் நின்று திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற முடிவை பலரும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றதான் பார்வை. அப்போ இந்த விஷயத்தில் தற்போது பிஜேபியும் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதாவது நாம் தமிழருக்கு தங்களுடைய வாக்குகளை பறிகொடுக்கக்கூடிய அணியில் பிஜேபி சேர்ந்துக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இப்போ கடந்த இடைத்தேர்தலே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் naam tamilar கட்சியானது 16 விழுக்காடு வாக்குகளை வந்து பெற்றாங்க. அப்போ இந்த 16 விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அதிமுக போட்டி இல்லை, பிஜேபி போட்டி இல்லை, திமுக வெர்சஸ் என்டிகே அப்படிங்கிற மாதிரி அந்த களம் வந்து இருக்குது. அப்போ திமுக வெர்சஸ் என்டிகேன்னு களம் இருக்கும் பொழுது அதிமுக மற்றும் பாஜகவை சார்ந்த வாக்குகள் திமுக எதிரி naam tamilar அப்படிங்கிற இடத்துல seeman அவர்களினுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்குகளை வந்து செலுத்தினாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளினுடைய நம்பகத்தன்மையுமே மக்கள்கிட்ட பெருமளவு கேள்விக்குறியாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது ஏன் அப்படின்னா, இப்போ கடந்த 2021 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வந்து பாஜக குறித்து அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சனால தான் தோத்தோம், இல்லைன்னா ஜெயிச்சிருப்போங்கிற அளவுக்கு அவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் நம்ம பாஜகவை பார்த்தோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக நமக்கு திமுக அதிமுக ரெண்டு வேற வேறு கட்சிலாம் கிடையாது, ரெண்டுமே ஊழல் கட்சிகள் தான், ரெண்டுத்துலேயுமே நம்ம ஒழிக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு மாற்று கட்சியாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பாஜகவை ஒரு புதுமையான ஒரு முறையில் தமிழ்நாட்டில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியான சூழலில் ரெண்டு பேருக்குமே அவர்கள் எடுத்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் சில வாக்குகள் வந்து கிடைச்சது. குறிப்பாக அதிமுக வந்து பிஜேபி இல்லை, நாங்கள் சிறுபான்மையினருக்காக நாங்கள் அரசியல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சில வாக்குகளை உள்ளே கொண்டு வந்தாங்க. பிஜேபி வந்து அதிமுக ஒரு ஊழல் கட்சி, நாங்கள் வந்து கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அண்ணாமலை சில வாக்குகளை திரட்டி வந்து கொண்டு வந்தார். இந்த மாதிரியான இரண்டு புதிய பாஜக மற்றும் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் இனி வரக்கூடிய தேர்தலில் எங்கே வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஏன்னா பாஜகவுக்கு வாக்கு செலுத்தினவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுகவுக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அவர்கள் கடுமையான அதிருப்தியில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் வந்து பிஜேபி சேர்ந்ததுனால இப்போ அதிமுகவிலிருந்து என்ன பண்ணலாம், ஏன்னா பல்வேறு சிறுபான்மையினர் வந்து அதிமுக விலகக்கூடிய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் திமுக எங்களுக்கு பிரதான எதிரி தான், ஆனால் பாஜகவோடு சேர்ந்து அதை எதிர்க்க வேண்டுமா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையிலையும் பல பேர் இருப்பாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றை ஆப்ஷனாக, ஒரு ஒற்றை பாதையாக நாம் தமிழர் கட்சியானது இருக்குது. ஸோ இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்குகளை வந்து அறுவடை செய்ய போகிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக பாஜகவிலிருந்து ஒரு 3 விழுக்காடு, அதிமுகவிலிருந்து ஒரு 3 விழுக்காடு வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பெறப்போகிறதா தான் தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சிக்கு 6 விழுக்காடு வாக்குகள் செக்யூர்டாக வந்து கிடைக்கும் தனித்து நின்றாங்க அப்படின்னாலே. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ண தேவையில்லை, இதற்கு நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் களமாட தேவையில்லை. தனித்து நின்றாங்க அப்படின்னாலே இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தினுடைய அடிப்படையில் வாக்குகள் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த விஷயத்தில் நம்ம இன்னொன்றையும் எடுத்து பார்க்கணும். எப்போவுமே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாநில கட்சி வாங்கக்கூடிய வாக்குகளை விட சட்டமன்ற தேர்தலில் பல மடங்கு அந்த வாக்குகள் அதிகரிக்கும். அப்படிதான் வந்து 2019 நாம் தமிழர் கட்சியானது 3 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கும்போது 2021 சட்டமன்ற தேர்தலில் அது அப்படியே வந்து 6 விழுக்காடு 7 விழுக்காடாக மாறுது, கிட்டத்தட்ட 7 விழுக்காடாக வந்து மாறுது. அப்போது இந்த மாதிரியான ஒரு களத்தில் நாம் தமிழர் கட்சியானது மறுபடியும் தனித்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே 8 விழுக்காடு நாடாளுமன்ற தேர்தலே வாங்கிட்டாங்க அப்படின்னா அப்போ இப்போ எவ்வளோ வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்து. கண்டிப்பாக 10 விழுக்காடுக்கு மேலே போயிருன்றது பலரும் சொல்கிறாங்க. 15லேருந்து 20 விழுக்காடு வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற தகவலையும் வந்து பலரும் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி செக்யூர் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பிரதான அதிமுக வாங்கிய வாக்குகளை வந்து நேரடியாக சேஸ் பண்ணி அவர்களே வந்து கிட்டத்தட்ட முந்தி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் அமையும். ஏன்னா ஏற்கனவே கடந்த முறையே வந்து 2 இடங்களில் நாம் தமிழர் கட்சியானது அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். குறிப்பாக வந்து பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி போன்ற நாடாளுமன்ற தொகுதிகளிலேயே நாம் தமிழர் கட்சியானது அதிமுகவை விட வாக்குகள் வந்து அதிகமாக வாங்கி காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட கட்டமைப்பு, அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கக்கூடிய ஒரு அதிமுக போன்ற கட்சியை நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் 2 இடங்களில் வந்து அவர்களை முந்தி வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அந்த நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியானது அதிமுக வந்து விட வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. அப்போ இப்படியான சூழல் 2026லையும் தொடருது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 2026 தேர்தல் முடிவுகள் வெளியாகி அதற்கு அப்புறமா நம்ம அரசியல் களத்தை பார்க்கும் பொழுது இங்கே நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு எப்படி நம்ம அதிமுக திமுக வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக திமுக இல்லைன்னா அதிமுக தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோமோ அந்த இடத்துக்கு நாம் தமிழர் கட்சியும் வந்துருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் கணிசமான ஒரு வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கும்போது அவர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும். குறிப்பாக வந்து சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிடாமல் தவிர்த்ததற்கான காரணம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் வந்து அதிகப்படியான வாக்குகளை வந்து வாங்கிடுவார், அவருடைய வாக்குகள் ஏறும், நம்மளுடைய வாக்குகள் இறங்கும், அப்போ நமக்கும் சீமானுக்கும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால பயந்து தான் அதை பண்ணலன்னு சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக அதிமுகவானது 21 விழுக்காடு வாக்குகள்லேருந்து ஒரு 3 விழுக்காடு குறைஞ்சி 18 வந்து சீமான் அவர்கள் 8லிருந்து ஒரு 3 விழுக்காடு ஏறி 11 12 வந்துட்டார் அப்படின்னா அதிமுகவுக்கு திமுக இவ்வளோ தான் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அளவுலையும் நாம் தமிழர் கட்சிக்கானது இந்த அளவிற்கு ஆதரவு இருக்குன்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து ஏற்பட்டுரும். அதனால் இன்னுமே வந்து அதிகப்படியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருவாங்கன்னு சொல்லி தான் அந்த இடைத்தேர்தலிலேயே அதிமுகவானது போட்டியிடலை அப்படிங்கிறதும் ஒரு பேச்சு. இப்போ இப்படியான சூழல்களில் இந்த அளவிற்கு வந்து நாம் தமிழர் கட்சியானது 2026 வந்து வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கள சூழல் பற்றி பார்க்கும்போது இதில் ஒரு அவுட் ஆஃப் the கேமாக வந்து விஜய் அவர்களும் உள்ளே வந்து இருக்கிறாங்க. ஸோ தனித்து நாங்கள் போட்டியிட போகிறோம்னு சொல்லிட்டு அவர்கள் தனியாக வந்து களமாடிட்டு இருக்காங்க. அவர்கள் யாருடைய வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்றதான் இப்போ வந்து கொஸ்டின் மார்க்காக இருக்குது. திமுக சிறுபான்மை வாக்குகளை வந்து அவர் பக்கம் இழுக்க போறாரா, இல்லை அதிமுக பாஜக விட்டிருந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர்கள் வந்து வாங்க போறாரா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த விஷயத்தில் விஜய் அவர்கள் இன்னும் ஒரு தீவிரமான அரசியல் செய்ய ஆரம்பிக்கல. அவருடைய கருத்துக்கள் என்ன, அவர் எந்த அளவுக்கு வந்து யாரை டார்கெட் பண்ணி அரசியல் பண்ண போறாரு அப்படிங்கிறத அவர் முன்னாடி கூடிய போராட்டங்கள், தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் நமக்கு வந்து சரிவர தெரிய வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இந்த களம் வந்து ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுது, நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவிற்கு வந்து சாதகமான சூழல் ஏற்படுது அப்படிங்கிறத. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.